ஹாய் ஹலோ வணக்கம், உங்கள் ராம்யோகா மகிழன்.
ஹாய் ஹலோ வணக்கம். உங்கள் ராம் யோகா மகிழன்.
ரொம்ப நாள் சென்று இப்படி ஒரு மங்களகரமான ஒரு மொமெண்ட் நடக்குதுன்னு நினைக்கிறேன். நான் ரொம்ப நாள் ஆச்சு நாங்கள் சாமி கும்பிட்டே ரொம்ப நாள் ஆன மாதிரி ஒரு ஃபீலிங்.
ஆமாம், இன்னைக்கு வந்து பெரிய ஒரு படையலே போட்டு பயங்கரமாக பாலா பாயாசத்தோட இந்த சாமி கும்பிடும்.
நாளை தொடங்க போறோம்.
ஆமாம்
ஓகே அம்மா குட்டி, சின்ன கிட்ட பேக்கணும் நிறைய பேத்துக்கு வந்து வாழ்த்துக்கள் சொல்லணும். ஆயுத பூஜை நல்வாழ்த்துக்கள்.
ஆமாம், பட்டறைகள் மம்பட்டிகள் எல்லாம் என்னென்ன தொழில் பண்ணுற எல்லாருக்குமே ஆயுத பூஜை வாழ்த்துக்கள்.
தொழில், அதான் தொழில் பண்ற எல்லாத்துக்குமே பாத்தீங்க அப்படின்னா ஆயுத பூஜை வாழ்த்துக்கள். எல்லாத்துக்குமே, தொழில் பண்றவங்கன்னு இல்லை, இன்னைக்கு ஆட்டோக்காரன் ஆட்டோக்காரன் நம்ம வைப்லாம் பண்ணுவீங்க. ஓகே, செம்ம என்ஜாய் பண்ணுங்க அம்முக்குட்டி. இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன நடக்க போகுது அப்படின்னா, நான் வந்து காலையிலே சமைச்சிட்டு வீடியோலாம் அதுக்கு அடுத்து பார்ப்பீங்க. சமைச்சு எல்லாரும் சாப்பிட்டுட்டு இப்போ ஈவினிங் டைம் ஆயிடுச்சு.
வண்டி கிண்டி எல்லாத்தையும் கழுவணும், எல்லாத்தையுமே பார்த்துருப்பீங்க. ஃபுல்லாக பாருங்கள், அப்போ நல்லாயிருக்கும்.
நம்ம வீட்டு ஜீவன்கள் இவங்களும் எங்க உயிர் மாதிரி தான்.
ம் குளிப்பாட்டி கிளிப்பாட்டி
அவங்க எல்லாத்தையும் குளிப்பாட்டி கிளப்பாட்டி, ஆயுத பூஜைக்கு தான் குளிப்பாட்டுறோன்ற மாதிரி குளிப்பாட்டி கிளப்பாட்டி நம்ம வீட்டுல என்ன எனக்கு வந்து என்னோட மகன் ஒருத்தர் இருக்காரு, ரெண்டாவது மகன் மாறன், அவரையும் குளிப்பாட்டி இன்னைக்கு வைபா வச்சிருக்கோம்.
மாறா இந்த இங்கிட்டு இருக்கேன்.
இன்னைக்கு நானுமே செம வைபா கிளம்பிட்டேன். ஓகே அவங்க குட்டீஸ், இன்னைக்கு வந்து இந்த செயின் வேணும் அப்படின்னா நம்ம கிட்ட இருக்கு, வேணும்னா வாங்கிக்கோங்க.
அப்படி இன்னொரு லாங் செயின் கேட்டிங்கன்னா வந்துருச்சு. இது வந்து டாலர்.
தேர்ட்டி சிக்ஸ் இன்ச்சு. நிறைய பேர் வந்து லாங் செயின் தான் கேட்டீங்க. இன்னைக்கு லாங் தான் நான் போட்டிருக்கேன். கரெக்டாக தேர்ட்டி எயிட் செயின் மட்டும் தேர்ட்டி சிக்ஸ் வரும். உங்களுக்கு டாலரோட பார்த்தீங்க அப்படின்னா தேர்ட்டி எயிட் வரும். நல்லா லாங்கு. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தது அட்டிகை. இது நம்ம கொண்டு வந்திருக்கோம், வேணும்னா வாங்கிக்கோங்க. இன்ஸ்டாகிராமில் வீடியோஸ் போடுறேன். இந்த இதில் நான் எதுவும் வீடியோஸ் போட மாட்டோம், இன்ஸ்டாகிராமில் போடுறோம் பாருங்க. ஓகே நம்ம குட்டீஸ், நீங்கள் அழகாக கிளம்பியாச்சு. நம்ம வீட்டில் ஆயுத பூஜை கொண்டாட போகிறோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நம்ம சேனல் புதுசாக ஆயிடுச்சு போங்கன்னா அப்படியே பெல்லைக்கான வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, கிளிக் பண்ணிக்கங்க, போகலாம்.
காலம் கடந்தாலும் நம் காதல் மறையவில்லை. சோதனை வந்தாலும் நாம் சேர்ந்து நிற்கிறோமே.
நல்லா அழகாக கிளம்பியாச்சு. நிறைய பேர் அட்டி தான் கேட்டுட்டே இருந்தீங்க, வேணா பார்த்துக்கோங்க. நம்பர் வந்து இன்ஸ்டாகிராமில் போட்டிருக்கோம் பாருங்கள். ரொம்பவே அழகான ஒரு அட்டி, எல்லாருமே யூஸ் பண்ணுற மாதிரி. நிறைய பேர் கேட்பி ஒன் கிராமான ஐம்பொன் அட்டி. நிறைய பேர் கேட்பி ஐம்பொன். அந்த ஐம்பொன் உங்களுக்கு செயின் பார்த்தீங்கன்னா ஒன் கிராம் ஃபார்மிங்கில் வரும். இது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஐம்பொனில் வரும், டாலரோட ஸ்டோன் வச்சு அவ்வளோ அழகாக இருக்குது. அதுக்கடுத்து இந்த அழகான ஒன் கிராம் ஃபார்மிங்கில் ஒரு thirty six inch long chain. என்ன சாப்பாடு?
இன்னைக்கு வந்து ஆயுத பூஜைனால வந்து பூரா veg
Vegetarian full and full.
Beans பொரியல் இருக்கு,
இது காமிக்கிறேன், கோமி காமி காமி.
பீன்ஸ் பொரியல், அடுத்து வந்து முட்டைகோஸ் பொரியல், அது தெரியல எனக்கு, சாம்பார்,
பீன்ஸ் பொரியல், முட்டைகோஸ் பருப்பு போட்டு பொரியல், சாம்பார்,
இருந்த இடத்துலயே வச்சிடணும்.
கீரை பொரியல்,
கீரை, ரைஸு,
சுட சுட சாதம், உருளைக்கிழங்கு பொரியல்.
உருளைக்கிழங்கு. ஆமாம்,
எவ்வளோ பாத்தியாராமா? அடுத்து பாயாசம் மட்டும் ஒன்று வெயிட்டிங்ல இருக்கு.
அது வேணாம், பாயாசம் வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்.
பால் பாயாசம் சாயந்தரம் கட்டிக்குவோம். ஏய் சாம்பார் சாதம்னு வச்சுக்கோவே, பாயாசம் இல்லாமல் சாப்பிடலாமா சொல்லு?
ஆயுத பூஜை வேணும்.
வேணும்னு சொல்லு. ஆ உனக்கு என்னப்போ அதுக்கிட்ட பார்த்தீங்கன்னா கொண்டக்கடலை வந்து ஊற போட்டு வச்சுருக்கோம்.
சரி, எனக்கு வேணாம். அவ்வளோதான், நெருக்கி எல்லா வேலையும் முடிச்சாச்சு, கம்ப்ளீட்டாக முடிச்சாச்சு.
கிச்சன் எல்லாமே முடிஞ்சுச்சு இன்னைக்கு.
இந்த மாப் மட்டும் தான் போடணும்.
இது ஃபுல்லாமே க்ளீன் பண்ணியாச்சு. எதுக்காக ஃபர்ஸ்ட் சமைச்சோன்னா பிள்ளைங்களாம் இருக்காங்கனால கொஞ்சம் வேகமே சமைச்சாச்சு.
வேகமாக காலையிலேயே சமைச்சிட்டு அவங்க சாப்பிட்டுட்டு அவங்க கிளம்பிட்டா அத்தை.
அம்மா கிளம்பிட்டாங்க, நாங்கள் தான் இருக்கோம். இப்போ
நாங்கள் இன்னும் வந்து மாப் போடணும், காரெல்லாம் கழுவணும், மாலையெல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. இந்த பொறி கொண்டுக்களை மட்டும் தான் வாங்கணும். எல்லாருக்கும் இன்னைக்கு வந்து ஆயுத பூஜைக்கு வந்து நிறைய ஆயுதங்கள் வைத்த உழவுகளுக்கு இன்னைக்கு ஆயுத பூஜை வந்து நல்லா கொண்டாடும்.
பழங்கள் வாங்கணும். ஆயுதங்கள்னா தொழில் எல்லாமே.
சுத்தியல் தொழில், சுத்தியல், கடப்பாறை, மிஷினு, அதெல்லாம் ஆயுதம் தான்.
நம்மளுக்கு தொழில்னா என்ன ஒன்றும் இல்லை. அப்படி இல்லை, அப்படி நம்ம பெரிய தொழிலும் பண்ணலை. இருந்தாலும் நம்ம ஜுவல்லரி பிஸ்னஸ் இருந்துச்சுல.
நமக்கு ஆயுதம்னா நம்ம நமக்கு ஆயுதம் காரு, அப்புறம் நம்ம வேலை ஒர்க் பண்றது, அதுதான் நம்ம.
ஆமாம், இது ஃபுல்லாமே இன்னைக்கு சாப்பாடு. இப்போ ஃபுல்லாக நாங்கள் சாப்பிட போகிறோம். ஏன்னா த பசங்களுக்காக நாங்கள் சாப்பிடல, எங்களுக்கு.
இப்போதான் மாலை வாங்கிட்டு வந்தோம். காருக்கு ரெண்டு காருக்கு மாலை, அப்புறம் ஒரு பைக்குக்கு. சின்ன பைக் இன்னும் ரெடியாகி வரல, வர்றது இன்னும் ஒரு வாரம் ஆகுமா. மாப் மட்டும் போட்டு முடிச்சோடனே உங்களுக்கு வீடியோ வந்து சாமி ரூமுக்கு போயிடும்.
ம்
நல்லா இருக்கும் பாருங்க, ஆயுத பூஜை நல்லா சூப்பராக இருக்கும்.
நம்ம வந்து அடுத்த வருஷம் அடுத்த சாய பூஜை நம்ம கடையில் கொண்டாடுவோமா?
ஆனால் சாயங்காலம் காரெல்லாம் கழுவி
வாய்ப்பு இருக்கா?
இருக்கு பார்ப்போம்.
கொஞ்சம் ட்ரை பண்ணி பார்ப்போம்.
ஆண்டே ஆண்டே இருக்கேன்.
ட்ரை பண்ணி எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
துப்பாக்கியால என் அப்பாவையும் தம்பியும் சுட்டுட்டேன்.
குட்டீஸ் எல்லாம் சாப்பிடுது.
யாருன்னே தெரியாதவங்கள ஓடி ஓடி காப்பாத்துற உன்ன மாதிரி ஒருத்தர் அன்னைக்கு என் அப்பா தம்பி பக்கத்துல இருந்திருந்தா அவங்க செத்துருக்க மாட்டாங்க.
சாப்பிடு.
ரூமெல்லாம் நல்லா தான் இருக்கு. ஒட்டடை இருக்கான்னு பார்த்து செக் பண்ணு.
மொட்டடை தான் இருக்கு.
எங்க இருக்கு?
இல்லைடா, க்ளீன் பண்ணிட்ட போலையே.
எல்லாம் முடிஞ்சு. ஒட்டடை இருக்காது, எல்லா நாளும் தான் தொடச்சிட்டு இருக்கீங்க.
சரி சரி, வீடு எல்லாமே ஃபுல்லாக க்ளீன் பண்ணியாச்சு. வெளியே வந்து பார்த்தீங்கன்னா ராம் வந்து இப்போதான் கார்லாம் கழுவுனாரு. கழுவிட்டு அவரோட பைக் கழுவிக்கு இருக்காரு. ஆமா,
என்ன
என்ன பண்ற?
எல்லாத்தையும் கழுவி கார்
இப்போதான் கார் ரெண்டு காரையுமே கழுவி வெளியே ஒரு கார் நிற்கிது. இருந்தா நிற்கிதா? இங்கே ஒரு கார்.
எத்தனை டிஷர்ட் போட்டிருக்க? ஓகே குட்டீஸ், இப்போ வந்து நான் ஒரு நாள் தான் எல்லா வேலையுமே ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தோம். அதனால சரி ஓகே லேட் ஆயிடுச்சு. நான் கிளம்பி வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு சமைச்சு பிள்ளைங்களுக்குலாம் சாப்பாடு வச்சுட்டு கரெக்டான டைம் நான் கிளம்பிட்டேன். கிளம்பி முடிச்சுட்டு தான் இதை அரேஞ்ச் பண்ணிட்டேன். நேற்று காலையிலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லா விளக்கு எல்லா ஐட்டம்ஸுமே கழுவி வச்சுட்டோம். இனி இதில் சந்தனம் வைக்கிறது தான் பெண்டிங் இருக்குது. சந்தனமும் வச்சுட்டோம் அப்படின்னா வேலை முடிஞ்சு அதுக்கடுத்து நம்ம வந்து சாமி கும்பிட வேண்டியது. ராம் வந்து குளிக்க போயிட்டாரு. எங்கள் மாறன் ஓவரா சவுண்டு போட்டுக்கிட்டு இருக்காரு. எதுக்கு போடுறாரு? கத்திக்கு இருக்காரு சார். இன்னைக்கு வந்து எல்லாத்துக்கும் ஆயுத பூஜை. வேற என்ன பூஜைடா? விஜயதசமியா?
ஆ
இன்னைக்கு என்ன நாள்?
தெரில.
ஆயுத பூஜை விஜயதசமியா என்னன்னு தெரில. என்ன ஒரு பையன் சவுண்ட் வெளியே கேக்குது?
மகி.
மகியா? மகி எல்லாருமே இன்னைக்கு காலைல எல்லாத்தையும், அது முக்கியமான வேலை எனக்கு. இவங்களை குளிப்பாட்டி நாலு பேர்த்தையும் குளிப்பாட்டி, பவியா மட்டும் வரல. பவியா வந்து வரமாட்டுறாங்க மேடம், அவங்க அம்மாட்டையே தான் இருப்பாங்களாம். அதனால இவங்க நாலு பேர்த்தையும் குளிப்பாட்டி, என்னடா குளிப்பாட்டி ட்ரெஸ் மாற்றி விட்டு பவுடர் அடிச்சு விட்டு, குட்டீஸ் ஒன்று இருக்கு இங்கே, நிகிலன்னு ஒருத்தன் இருக்கான், நிகிலன்னு ஒருத்தன் இருக்கான் இங்கே, அவனை குளிப்பாட்டி எல்லாம் பண்ணுறதுக்குள்ளேயும் நம்மளுக்கு ஒரு வேலை ஆகி போயிடுது. அம்மா வேலைக்கு போயிட்டாங்களா, மதுவும் வேலைக்கு போகிறா. சரி நம்ம தான் பார்த்துக்கணும், வேறு வழியில் நம்ம வீட்டில் இருக்கோம். சரி ஓகே நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு பிள்ளைங்களை பார்த்துக்கலான்ட்டு பார்த்துக்கிட்டாச்சு. நீ இன்னும் ஒரு வாரம் தான் ஸ்கூல். இன்னைக்கு நாலு நாள் தான் ஸ்கூலாடா? எத்தனை நாள் என்னைக்குடா ஸ்கூலு? டேய் ஸ்கூலே என்னைக்கு நீ என் தம்பிக்கு என் மகனுக்கு தரல.
என்னைக்குடா
என்ன தம்பி என்னடா?
ம் ஆறாம் தேதி ஸ்கூல் வைக்கிறாங்க.
எங்கடா
ஆறாம் தேதி. ஆறாம்
மகிக்கு வந்து அஞ்சாம் தேதி.
மகி
எங்களுக்கு ஆறாம் தேதி.
மகிக்கு அஞ்சு தேதியோ?
ஆமாம்,
எங்களுக்கு ஆறாம் தேதி மிஸ் சொல்லிட்டாங்க.
எல்லாத்துக்கும் வந்து பொட்டுலாம் வச்சுட்டு நான் ஃபினிஷிங்கில் உங்களுக்கு காமிக்கிறேன்.
மச்சி மச்சி தோடா மச்சி.
ஓகே விளக்கு வந்து எடுத்துருவோமா? அழகா என்னை மாதிரி லட்சுமி கடாட்சமா இருக்கு. நல்லா இருக்கா? வச்சிருவோமா சாமி கிட்ட?
வச்சாச்சு.
பட் நாளாச்சு சாமி ரூம் ஓப்பன் பண்ணி
எனக்கு வந்து சாமி கும்பிட்றது அவ்வளோ பிடிக்கும். ஆனா வந்து ஆச்சி இறந்ததுக்கு அப்புறம் எனக்கு வந்து சாமி கும்பிடுறது வந்து எனக்கு தோணவே மாட்டேங்குது. அது ஏன்னு எனக்கே தெரியல. உனக்கு தெரியுமாடா ராமா?
எனக்கெல்லாம்
ஆனா ராம வந்து சாமி கும்பிடு சாமி கும்பிடுன்னு சொல்லுவான். எனக்கு மேல
மாடியில் வச்சு போடுறேன் அவ்வளோதான்.
ஓகே. இன்னைக்கு வந்து டே நல்லா ஒரு பாசிட்டிவா எங்களுக்கு இன்னைக்கு போச்சு. என்ன ராமா?
ஆமாம், நான் ஏதோ இன்னைக்கு நெகட்டிவாக நினச்சேன், ஆனால் எல்லாமே சூப்பராக அமைஞ்சிருக்கு.
பரவாயில்ல, எல்லாமே பாசிட்டிவா அமைஞ்சிச்சு. ரொம்ப ஹாப்பியா இருக்கு. உங்களுக்கும் எல்லாமே பாசிட்டிவா எப்பயுமே பாசிட்டிவ் எனர்ஜியோட நீங்க வந்து எப்பயுமே பாசிட்டிவா போய்கிட்டே இருக்கணும்ன்றதான் என்னோட ஆசை.
பாசிட்டிவாக நினச்சா பாசிட்டிவாக நடக்கும்,
ஆமா, கண்டிப்பா நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும்ன்றது வந்து பழமொழி சும்மா சொல்லாது, உண்மைதான் ராமா.
உண்மைதான் அது.
நல்லதே நினைத்தால் நல்லதே நடக்கும்ன்ற மாதிரி.
இன்னைக்கு எங்கள் கடையில் ஆயுத பூஜை பயங்கரமாக இருக்கும்.
ஆமா, எங்களாலதான் போக முடியல இந்த வருஷம். கண்டிப்பா வந்து
மேபி நாளைக்கு நைட்டு இல்லைன்னா நாளை பொறுத்து வேணால் போல வாய்ப்பு இருக்குது.
நாளைக்கு மதியானமே கிளம்புற மாதிரி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா மகி வந்து போகணும் போகணும்னு ஓவரா அடம் பிடிச்சிக்கிட்டே இருக்கான்.
ஓவரா அடம் பிடிக்கிறேன் பாப்பா எப்படின்னு.
அவனுக்கு காய்ச்சலே வந்துருச்சு பாத்தியா? அவன் ரொம்ப நாள் ஆச்சு அவங்க ஊருக்கு போய். இப்ப லீவு லீவு போகணும் போகணும்னு இப்ப தர்ஷன் வேற வீடியோல பாத்துட்டான். அதுல இருந்து ஒரே அடம் பிடிச்சி காய்ச்சலே வந்துருச்சு.
நீ தான் ஊசி, நேற்று ஊசி போட்டு நீ தான் சரியாயிருக்கு.
அதனாலேயே பாத்தீங்க அப்படின்னா காய்ச்சல் வந்து நேற்று ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு ஓடணும். நேற்று மதியமா இருக்குமா, மதியமா ஹாஸ்பிட்டல் போனோம்.
ஆமாம்,
ஓகே முடிஸ், ரொம்ப வந்து மகி அடுத்து ஊருக்கு போகணும். அதுக்கடுத்து நம்ம வந்து எல்லாமே முடிச்சுட்டு நம்ம ஒரு பாசிட்டிவ் வைப்பா கொண்டு வருவோம்.
உங்களுக்கு சாமி கும்பிடும்போது காட்டுறேன். ரொம்ப நாள் கழிச்சு படையல் சாமிகளுக்கு போடுறாங்க. மணி ஆண்டவனே பொறி எல்லாமே இருக்கும்.
வாய் ஊறுது. நான் சாமிக்கு படைச்சு தானே சாப்பிடணும், சாமியெல்லாம் கும்பிட்டு தான் சாப்பிடணும். முறுக்கு மிச்சம்ல அத அதெல்லாம் யோசிப்பாங்க எல்லாரும்.
ஏய் பசங்களுக்கு வாங்கிட்டு வந்தேன்டி ஃபயலு,
முறுக்கு மிச்சம்ல கீழே வந்து ஸ்வீட் இருக்கு,
அதுக்காக ஸ்வீட் வாங்கிட்டு வந்து பழங்களை வைக்கும் போல.
இருங்க வச்சிருவோம், ஸ்வீட்டையும் வச்சிருவோம்.
இது பூரா வந்து பசங்க சாப்பிடுவாங்க, வாங்கிட்டு வந்தேன்.
பிள்ளைங்க சாப்பிட வாங்கிட்டு வந்துருக்குங்க. அது கீழே இது ஸ்வீட் இருக்கு. பழங்கள்லாம் வாங்கிட்டு வந்து கொஞ்சம் தான் வாங்கிட்டு வந்து, ரொம்ப வாங்கிட்டு வந்து வேஸ்டா போயிருது. ஏன்னா போன பிள்ளையார் சதுர்த்திக்கு வச்சதே வேஸ்ட் ஆயிடுச்சு.
ரெண்டு கிலோ மட்டும் ஆரஞ்சு அவங்க தனியாக வாங்கி எடுத்து வச்சிருக்காங்க. அதை சொல்லு,
ஆமா, ரெண்டு கிலோ ஆரஞ்சு.
பேபி ஆரஞ்சு எடுத்து வச்சிருக்காங்க.
அது ஆரஞ்சு பழம்னா என்னன்னு தெரியல எனக்கு, ஒரு பைத்தியம் மாதிரி.
எல்லாத்தையுமே எடுத்து வச்சிருக்கு. ஓகே, இந்த இது முடிஞ்சுச்சு. இனி எடுத்து நம்மளுடைய வாகனம் நம்ம தெய்வங்களுக்கு போயிட்டு மாலை போட்டு மாலையெல்லாம் எடுத்து வந்தாச்சு.
வாகனங்கள்லாம் இருக்கு.
எங்களுக்கு எங்களுக்கு நாங்கள் ஓடுறோமோ இல்லையோ, எங்களுக்கு நாயா ஓடுறது எங்கள் தெய்வம். நான் வண்டி தான்,
எங்க தெய்வம் அதை இன்னொரு இலை எடுங்க. ஆமா, அது என்னமோ உண்மைதான். நாயா எங்களுக்கு வந்து ஓடி உழைக்கிறது வந்து எங்களோட எங்களோட ஜான் தான்.
எங்களுடைய காரு தான்.
ஜான் ரெண்டு ஜானுமே. இதுல வந்து பழங்கள்லாம் போடலாம்.
மாறாக்கு பொட்டு வைப்போம்.
நாங்கள் வந்து தேங்காய் உடைக்கக்கூடாதுன்றனால தேங்காய் வாங்கலை. தேங்காய் வந்து ஏன் ஏன்னு கேட்பீங்க, எதனால அப்படின்னா ஆச்சி இறந்து போனனால நம்ம வந்து எதுவுமே இன்னைக்கு பண்ண இந்த வட்டம் பண்ணல. அதனால இருக்கிறத வச்சு செலிப்ரேட் பண்ணிக்கலாம், அதுதான் பிளானிங்கே. நார்மலாக வீட்டிலேயே சாமி கும்பிட்ற மாதிரி தான். ஓகே தானே?
ஓகே, நான் சாமி கும்பிட்றலாமா?
டன்.
போய் மாலையை போட்டு வந்து
அம்மா வரட்டும், மாலையை போட்டு வந்துடுவோம்.
பைய பைய போ கசக்கு கசக்காத எல்லாத்தையும் உள்ள கொண்டாந்து.
எங்கே நிப்பாட்டி இருக்க? மொத்தமாக நிப்பாட்டலையா? ரெண்டு சிங்கங்கள்
ஆமாம், போன தடவை இப்படிதான் ரெடி பண்ணி நிப்பாட்டு நாய் இது ஆட்டுக்குட்டி வந்து சாப்பிட்டு போயிடுச்சு.
சாப்பிட்டு போயிடுச்சுன்றதை விட மழை வந்துருச்சு ஒன்று.
ஃபர்ஸ்ட்டு எனக்கு நாயா ஓடுறேன், என் தெய்வத்துக்கு தான் போடணும். எனக்கு ரொம்ப ஓடிட்டேன்.
பாட்டை ஓடுது பாரு, பிள்ளையார் சுழி போற்று. இது வந்து எங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வாங்கினது வந்து என் தெய்வம் தான். இவர் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வாங்கினோம். அதுக்கடுத்தா இவர் வந்தார், இவருக்கடுத்து இவர் வந்தார்.
போன வருஷம் நான் வந்து இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன்.
இதுக்கடுத்து இங்கனக்குள்ளே ஒரு பெரிய ஒரு கார் நிற்கும். அது என்ன காருன்னு நீங்கள்,
போன வருஷம் வீடியோவில் சொல்லியிருந்தேன் நான், இந்த ரெண்டு கார் போக இன்னொரு கார் நிற்கணும், இன்னொரு பைக் நிற்கணும்.
அது என்ன காருன்றது சஸ்பென்ஸ். அது வந்து என்னோடய ஃபேவரட் கார் ஒன்று நிற்க போகுது, அது வந்து சொல்ல மாட்டோம்.
ம்
ஆனால் இந் உயிர் போனாலும் இந்த காரை கொடுக்க மாட்டேன்ற ஒரு எச்சத்தில் இருக்கேன். ஒரு வேளை கொடுக்கணுன்ற ஒரு சுச்சுவேஷன் வந்துச்சுன்னா அவ்வளோ மிஸ் பண்ணுவேன் என் தங்கத்தை.
ஆனால் இவன் வந்து நமக்கு வந்து எத்தனை வருஷம் ஓடுற?
ஆனால் அவ்வளோவா எங்களுக்கு இன்னும் செலவும் வைக்கல பெருசாலாம், சின்ன சின்ன செலவை வேறு வச்சுக்கிட்டு இருக்கான். இங்கே பாருங்க, ஏன்னா மாலைக்கே பத்தாயிரம் செலவு பண்ணியிருப்ப போலையே.
வருஷத்துக்கு ஒரு தடவை
சரிங்க சார்.
கட் பண்ணுறேன். ஏய் லைட்டில் மாட்டுது.
கட்டலாமா?
ஆ
ஆ ஓகே. இப்போ வருமா? ஓகே வருமா?
ஏய் அங்கே இல்லைல்ல, அங்கே தான் கட்ட முடியும்.
இப்படி கட்டினா இப்படி தான் வரும், இங்கே கட்டினாலும் இப்படி வரும்.
ஓ
ஆ நீ கரெக்டாக தான் உனக்கு வரும்.
அங்கே கட்ட முடியாது உன்னால.
கொஞ்ச நேரத்துக்கு இருக்கட்டுமே, மேலே ஆனால் விழுகாது கீழே. இங்கே பாரு, ஒரு சப்போர்ட்டுக்கு வேணால் கட்டி வைப்போம்.
மாலை
தியா தியா.
நான் நான் கட்டுறேன், கயிறு கொடுத்துட்றேன்.
அப்பா அம்மா மாலை.
ஏய் பிச்சு கூடாது,
நல்லா இருக்கா?
அம்மா இவன் கிண்டிக்கிட்டே இருக்கேன்.
சும்மா சும்மா திரும்பிக்கிட்டே இருக்கேன்.
அப்பா அப்பா, இந்த துயாவுல வாய் மூடுற பொழுது
வாயை மூடு, நீ வாயை மூடு.
எப்படி
ஏய் கயிறு கட்.
கட் பண்ணிக்க. சமத்தா இருக்கியா நீ மொத? ஆ
நல்ல பையன்
எல்லாம் ஒன்றா நில்லுங்க, ஒன்றா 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 நில்லுங்க. என்ன ஒரே மாதிரி ட்ரெஸ் கலரில் போட்டிருக்கீங்க? மத் இவன் நிகி தான் வேறு கலரில் இருக்கேன். நீங்கள் மூணு பேர் சேமாக இருக்க மாதிரி இருக்கு.
இந்த பிள்ளை
நிகி ஹாய் சொல்லு. இந்த அச்சுமா ஹாய் சொல்கிறா.
ஹாய் ஹாய்
நிகி ஹாய் சொல்லு.
ஹாய்
சிந்தி சிந்தி இங்கே வா, பேனோட தர நான் அதை உள்ளே கட்டுவோம்.
ஹாய்.
இது யாருக்குங்க?
இது இவனுக்கு
உங்கள் வீட்டு அனகோண்டாக்கா?
வாடா சிந்தி, இது புறா
அனகோண்டா. ஏய் இதுதான் ஆனால் பெருசாக தெரியுற மாதிரி இருக்கு.
இங்கே புறா பூவை கொடுப்பாங்க அவனுக்கு.
ஏய் இந்த மாதிரி வாங்கிட்டு இருக்கலாம்லடா ராமா.
இவனுக்கு இதான கரெக்டாக.
ஓமா இதை கழட்டி மாட்டவே
டைம் ஆயிடுச்சு, சாமி கும்பிட ஆரம்பிக்க வேண்டியது.
டைம் ஆயிடுச்சு. மாலை எல்லாம் போட்டு முடிச்சாச்சு. வீடியோவில் பார்த்துருப்பீங்க. அடுத்து நம்ம நம்ம வீட்டோட பெரிய லட்சுமிக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு லட்சுமி விளக்கேற்றுறாங்க.
எனக்கு வேற தடுமை பிடிச்சிருக்கு.
அடுத்து முருகன்.
என் மகன் எப்படா இந்த இது இலைய இலைய காலி பண்ணலான்னு ஈகராக வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறார்.
எப்படா கொடுப்பாங்கன்னு இருக்கேன்.
நீ பாருங்க வெயிட் பண்ணிக்கிருக்கேன். என்னடா வேணும்? ஆ என்ன வேணும்னு சொல்லு. பசிக்குதுன்னா சோறு இருக்கு சாப்பிடு. முருகன் அழகா இருக்காரு. அப்பன் முருகன் தாமிடா. முருகனை காமிக்கலான்னு எடுத்தா நடுவுல வந்து நிக்கிறார்.
மணி மணி டிங் டிங் நான்
டிங் டிங் அங்கதான் இருக்குங்க. அடிங்க. நீ கொண்டக்கடலை மட்டும் அவிக்கணும். ஏன்னா கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு, சாமி கும்பிட்ற டைம் ஆயிடுச்சு, அவிஞ்சுக்கிட்டு இருக்கு.
காற்று அடிக்கிறது கொஞ்சம் நல்லபடியாக வந்து எல்லாமே முடிஞ்சு ஹாப்பி. ஓகே அம்முக்குட்டீஸ், இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் எல்லாமே வந்து அழகாக சாமி கும்பிட்டு மன நிறைவாக இருங்க. எப்பயுமே எல்லோரும் நல்லா இருக்கணும், அவ்வளோதான். உங்களுக்கு வந்து இந்த அட்டிகை வேணும் அப்படின்னா கண்டிப்பாக மெசேஜ் பண்ணுங்கள். இப்போயே வந்து எந்த விதமான ஃபோட்டோஸ் எதுவுமே போடாமையே நிறைய பேர் கேட்டு எங்ககிட்ட வாங்கிக்கிட்ட ஒரு கலெக்ஷனு கண்டிப்பாக வேணும்னா உடனே ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த செயின் வேணும்னாலும் தாராளமாக கேட்கலாம்.
யா மேல போயிருக்காங்க.
சுடுதுடா, சுட்டுக்குமா டக்குன்னு சுடுதுடா. ஓடு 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 ஓடு. இந்தாங்க, இதை பிடிங்க டக்குன்னு.
பயமா இருக்கு.
நிறையா வருது தீ வேறு. இந்தா மைய,
டின் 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 டின்.
வா இங்க வா,
இந்தாங்க மேடம்.
அம்மா நான் எல்லாத்தையும் எடுத்துருவா.
இங்கிட்ட வந்துக்கிறேன் வாங்க. குங்குமம் பூசுவாங்க வாங்க. இருங்க, ஒரு சைடுல இல்லைங்க.
ஒரு நிமிடம் வெளியில நில்லுங்கள்.
ஓகே.
அம்மா அம்மா
ம்
ஏ வாடா, நீ எப்படியா இங்க வாடா.
ஒன்னுட்டைக்கு ஒன்னே சவுண்டு கிடையாது, எஸ்கேப் ஆயிடுவான். நல்லபடியாக பார்த்தீங்கன்னா சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு, திருப்தியாகவே முடிஞ்சிருச்சு. இன்னைக்கு எல்லாருமே ஆயுத பூஜை நல்லா சிறப்பாக கொண்டாடுங்க. உங்க சா சாமிங்களை நினச்சி குலதெய்வத்தை நினச்சி நல்லபடியாக கொண்டாடுங்க. எல்லாமே ந நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும் அப்படின்ற மாதிரி எல்லாத்துக்குமே நல்லதே நடக்கட்டும்.
நெக்ஸ்ட் வீடியோ வந்து இருப்போம்.
எல்லாரும் நல்லா இருக்கணும், அதுதான் எங்களோட மனமார்ந்த எல் நான் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கிருக்கோம். நிறைய பேர் குழந்தை இல்லை எனக்கு அப்படின்னு சொல்கிறீங்க. எல்லாத்துக்குமே இந்த வருஷம் நல்லதே நடக்கும் அப்படின்ற மாதிரி அந்த கடவுள்கிட்ட நான் வேண்டிக்கிறேன். ஓகே அம்முக்குட்டீஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயம் என்ன, நம்ம இந்த அட்டி உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்மளோட
வாட்ஸ்அப் நம்பர் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிடுங்க.
இது பார்த்தீங்கன்னா ஐம்பொன்னில் வரும். இது பார்த்தீங்கன்னா ஒன் கிராம் ஃபார்மிங்கில் கொடுத்துருக்கோம்.
One gram gold forming.
இது ஃபுல்லாமே ஃபார்மிங்.
இது வந்து முப்பத்தி எட்டு இன்ச்சு வரும், டாலரோடையே வரும். செயின் மட்டும் கிடைக்காது, பார்த்துக்கோங்க. பாய்.
பாய்.